குருநாத மகராஜுக்கு ஜெய். ஒன்றே தெய்வம் நீயே பகவான், அபயம் தருவாய் குருநாதா. இரண்டு செவிகளில் சதா உன் நாமம் ஒலித்திடச் செய்வாய் குருநாதா. மூன்று உலகமும் அளந்த உன் சரணம் மலர்ந்த கமலம் குருநாதா. நான் மறை வழியே வந்தாயே, வேதமும் நீயே குருநாதா. ஐம்புல கள்வரை அடக்கி என்னை ஆட்கொள்வாயே குருநாதா. ஆறு பகைவரை விரட்டி என்னுள் ஆட்சி புரிவாய் குருநாதா. ஏழுமலையில் வாசம் செய்யும் திருவேங்கடமே குருநாதா. எட்டாத பக்தி கனியை எனக்கு பறித்து தருவாய் குருநாதா. நவவித பக்தியை வேண்டி உன்தாள் பணிந்து நின்றேன் குருநாதா. தசாவதாரத்தை என்று எமக்கு காட்டிடுவாயோ குருநாதா. தசாவதாரத்தை என்று எமக்கு காட்டிடுவாயோ குருநாதா. ஒன்றே தெய்வம் நீயே பகவான், அபயம் தருவாய் குருநாதா. ஒன்றே தெய்வம் நீயே பகவான், அபயம் தருவாய் குருநாதா. சத்குருநாத மகராஜுக்கு ஜெய்.